எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங்க. இன்றைக்கி day 1 நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சில் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணுறோம். 69.7 kg இருக்குது. பார்க்கலாம் நம்ம சேலஞ்சோட எண்டில் எவ்வளோ வெயிட் நம்ம லூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ட்ராக் வச்சு செக் பண்ணலாம்.
ஓகே, இன்றைக்கி day 1 ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு பாருங்கள். நம்ம ஜீரா வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இதை குடிச்சிடலாம். ரொம்ப சூடாக எடுத்துக்க வேணாம், கொஞ்சம் வாமாக நம்ம குடிக்கிற சூடுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ கொஞ்சம் நல்லா கை பிடிக்கிற மாதிரி நல்லா இருக்குது. இந்த கிளைமேட் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு நல்லா வார்மாக நல்லா இருக்குது. அவ்வளோதான், வார்மாக விதுன்னு குடிச்சு முடிச்சிட்டேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு மார்னிங் எழுந்ததும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். அது ஜூஸ் குடிக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பார்த்தோன்னா நம்ம ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை பூசணிக்காய் ஆஷ் கார்ட் ஜூஸ் இருக்குல்ல, அது லைட்டாக 2 பெப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். பெப்பர் வந்து பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லை பெப்பர் ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா பெப்பரை அவாய்ட் பண்ணிட்டு வெறும் வெள்ளை பூசணிக்காய் மட்டும் போட்டு நம்ம ஜூஸ் பண்ணலாம். இதுதான் ஆஷ் கார்ட் ஜூஸு, குடிக்கலாம். இப்போது ரொம்ப எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கசப்பாவோ அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்காது. நார்மலாக நம்ம தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அதில் எதுனா ஃப்ளேவர் இருக்க மாதிரி இருக்கும், மற்றபடி ஓகே தான். குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காதுங்க, ஈஸியாகவே குடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸும் ஓகே தான், நல்லா தான் இருக்கும். யா, இப்போ நெக்ஸ்ட்டு நான் நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், பாதாம் நைட்டே ஊற வச்சுட்டு டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 5 பாதாம் எடுத்துப்பேன் ப்ரோட்டீனுக்காக. ஸோ காலைல நைட் ஃபுல்லாக ஊறிட்டு காலைல எழுந்தோன்னா அந்த ஸ்கின் ஈஸியாக வந்துடும். அந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாதாம் சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட்டு வரேன். பாதாம் சாப்பிட்டாச்சு, ஜூஸ் குடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட் டேவே வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஷூட் பண்ண முடியலை. பாப்பா வந்து ஒரே அழுகங்க சாப்பிடும்போது, அதனால தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஷூட் பண்ண முடியல. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வழக்கம் போல் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ கஞ்சி ரெசிபி கூட நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அது ரெசிபி வேணால் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. மார்னிங் கஞ்சி குடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. ஸோ வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்கள், 0 ஸ்டெப்ஸில் இருக்கா. ஓகே, தலைகீழ காட்டுது ஃப்ரண்ட் கேமரானால 0 ஸ்டெப்ஸில் இருக்குது. ஓகே, நமக்கு வந்து ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் வந்து வாக்கிங் போகலாம்.
ஓகேங்க, இப்போ சூப்பராக நம்ம வந்து நம்ம வாக்கிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், 10,000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சூப்பர் ஸ்வெட் ஆயிடுச்சு, நல்லாவே ஸ்வெட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து எனக்கு இந்த 10,000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா 1.5 மணி நேரம் ஆயிருக்குங்க. இப்போ நான் வந்து சாலிடாக 500 கலோரிஸ் வந்து பேர்ன் பண்ணிட்டேன். இப்போது ஸ்டார்டிங் எடுத்தோடனே உங்களால் வந்து ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் நடக்க முடியலை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு 5,000 ஸ்டெப்ஸ் அது கம்ப்ளீட் பண்ணுங்கள். 5,000 கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு 200 கலோரிஸ் பர்ன் பண்ணுறோம். 7,000 கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா 300 கலோரிஸ். ஸோ 10,000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம 500 கலோரிஸ் வந்து பர்ன் பண்ணுறோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வாக்கிங் போக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 5,000 கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் next week 7,000, next week 10,000 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிக்கப் ஆயிருங்க. ஸோ சூப்பர் டயர்ட், நல்ல ஸ்வெட்டிங்கு, என்னோடய கலோரிஸ் நல்லா பேர்ன் ஆகிருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுது. நான் போய் சூப்பராக ஒரு குளியல் போட்டு வந்தால் தான் ஃப்ரெஷ் ஆகும். ஓகேங்க, வாக்கிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் பிளேட் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு.
ஓகே, இதுதான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிற லஞ்சு. லஞ்சுக்கு வந்துட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கருவேப்பிலை சாதம் எடுத்துருக்கேன். அப்புறம் ப்ரோட்டீனுக்கு வந்து எக்கு வந்துட்டு இன்றைக்கி பாயில் பண்ணல, லைட்டாக ஆயில் சுத்தமாக விடாமல் தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக பெப்பர் உப்பு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து ஒரு ஃபுல் பாயில் மாதிரி. அப்புறம் கருணக்கிழங்கு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. ஆயில் கம்மியாக விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் அப்படின்னா நம்ம நிறையா எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம் வந்து குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் மாவு சத்து அதிகமாக இருக்கிறதுனால குவான்டிட்டி கம்மியாக சும்மா ஒரு 2 பீஸ் மட்டும் ஆயில் ரொம்ப கம்மியாக விட்டு எடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பனானா, ஒரு குட்டி பனானா எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பிளேட் வந்து இதுதான். நமக்கு மேக்ஸிமம் நம்ம லஞ்சில் கவர் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம பிளேட்டில் கார்ப்ஸ் இருக்கணும், அப்புறம் ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும். ஸோ மூணுமே கவர் ஆகுற மாதிரி ஒரு மீல் பிளேட் வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோட லஞ்ச் பிளேட்டு.
ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தோன்னா ஈவினிங் ஆகுதுங்க. ஈவினிங் 5 மணி ஆச்சு. லைட்டாக பசி வந்துச்சு. ஸோ இந்த ஆரஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து இந்த ஆரஞ்சு நல்ல சீசன், ரொம்ப நிறையவே கிடைக்குது. இப்போ ப்ரைஸும் வந்து சீசன்னால ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. அப்பப்போ குட்டி குட்டியாக பசி வரும்போது எதுனா ஸ்நாக்ஸ் தேடாமல் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி தானே, பெருசாக வந்து கலோரிஸை வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஃபுல்லாக வாட்டர் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்குது. நம்ம அப்போதைக்கு நம்ம பசியும் சாட்டிஸ்ஃபை ஆகும், ப்ளஸ் வெயிட்டும் போடாது. ஸோ இந்த மாதிரி நான் இப்போ வந்து இந்த ஆரஞ்சு தான் எடுத்துக்க போகிறேன் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இந்த மாதிரி குட்டியாக பசி வரும்போது அது சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி ஆரஞ்சோ இல்லை கேரட்டு இல்லை குக்கும்பர் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு குட்டி குட்டி பசி வரும்போது அதை லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெம்டேஷன்ஸ் வந்து கம்மியாகும். இல்லை இந்த பசியோடு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் ஃபுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால குட்டியாக பசி வரும்போது இந்த மாதிரி கலோரிஸ் கம்மியாக இருக்க மாதிரி ஐட்டம்ஸ் எதுனா வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. பசியும் கண்ட்ரோல் ஆகும், பெருசாக வந்து கலோரிஸும் இன்க்ரீஸ் ஆகாது. நம்ம வெயிட்டும் வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம அந்த சேலஞ்ச் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஓகே, நம்ம போய் இந்த ஆரஞ்சு சாப்பிட்டு என்னோடய ஈவினிங் குட்டி பசியை ஸ்நாக்ஸ் டைமை ஃபினிஷ் பண்ணுறேன். பாய்ங்க. நைட் டின்னருக்கு என்ன சாப்பிட்றேன்றதை சொல்கிறேன்.
நைட் டின்னருக்கு பார்த்தோன்னா தோசை, ஒரே ஒரு தோசை, ஆயில் சுத்தமாக விடாமல் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு தோசை, அப்புறம் வந்து டொமேட்டோ கிரேவி வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ ஒரே ஒரு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தோசை இல்லை 2 சப்பாத்தி, 2 இட்லி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப பசி கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா சின்னதாக ஒரு பனானா கூட எடுத்துக்கோங்க. முடிஞ்சளவு ரொம்ப சீக்கிரமாகவே டின்னர் சாப்பிட்ருங்க. தூங்குறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே உங்கள் டின்னர் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
Day 1 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம டயட்டு ப்ளஸ் வாக்கிங் எல்லாமே ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா டைம் வந்து 10 o'clock ஆச்சுங்க. நான் டின்னர் வந்து ஒரு 7:15க்குலாம் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப எர்லியராகவே சாப்பிட்ருங்க. தூங்குறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே உங்கள் டின்னர் வந்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடாதீங்க. ரொம்ப எதுனா பசிக்கிற மாதிரி இருந்தால் வெறுமனே தண்ணி மட்டும், தூங்குற வரைக்கும் தண்ணி மட்டுமே குடிங்க. அதுக்கப்புறம் எதுவும் ரொம்ப பெருசாக சாப்பிடாதீங்க. ஸோ இப்படி தான் நம்ம அடுத்த இப்போ day 1 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த 6 டேஸும் இதே மாதிரி ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ரிசல்ட்டையும் நம்ம பார்க்கலாம். So day 1 successfully completed. Next நாளைக்கு டே 2 வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நல்லபடியாக அதையும் ஃபினிஷ் பண்ணலாம். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய், குட் நைட்.